ஒசூர் அருகே பிறந்து பதினான்கு நாட்களே ஆன பெண் குழந்தையை பாறையில் வீசி கொன்ற கொடூர தந்தை கைது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த ஒன்னுகுறிக்கி கிராமத்தை சேர்ந்த பழங்குடியின சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மாதையன் சின்னம்மா தம்பதி. இவர்களுக்கு பதினோரு வயதில் சிவா என்கின்ற மகனும் ஒன்பது வயதில் மாதேவி என்கின்ற மகளும் உள்ள இந்த நிலையில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு பதினான்கு நாட்கள் மூன்றாவதாக பெண் குழந்தை பிறந்துள்ளது. பெண் குழந்தை பிறந்து மாதையனுக்கு பிடிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று மாலை மனைவி சின்னம்மாவிடம் மாதையன் இரண்டாவது பெண் குழந்தை எதற்கு, குழந்தையை கொன்றுவிடலாம் என கூறியதால் இதனை சின்னம்மா மறுத்ததாக சொல்லப்படுகிறது. திடீரென மாதையன் பதினான்கு நாட்களே ஆன பச்சிளம் குழந்தையை எடுத்துக்கொண்டு ஓடிய நிலையில் சின்னம்மா உள்ளிட்டோர் கூச்சலிட்டு பின்தொடர்ந்த போது மாதையன் குழந்தையை பாறை மீது வீசி சென்றுள்ளார். பாறைக்கடியிலேயே குழியில் விழுந்த குழந்தையை மீட்டு கெலமங்கலம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்த போது.